இங்க பாரு ஸ்கூபி.
வந்து ஃபர்ஸ்ட் டைம் நாங்க வந்து உங்க எல்லாருமே
ஏய்
ஸோ நீங்க வந்து நாலு ஆர்டிஸ்டும் சேர்ந்து உங்களுக்காக ஒரு மொமெண்ட்
ஸ்கூபி, இங்க இங்க வா,
along with your brothers. ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
இங்க வா, அப்பாட்ட வா. என்ன ஸ்கூபி படுத்துட்ட? ஸ்கூபி டேய் ஸ்கூபி இங்க பாரு, இந்த இங்க பாரு, இங்க பாருடா. குடே குடு. இங்க பாரு ஸ்கூபி, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க இங்க பாரு ஸ்கூபி. எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லு ஸ்கூபி. ஹாய். இங்க பாரு ஸ்கூபி, இந்தா இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாருடா. இன்றா கடிக்கிற? அடிக்க கூடாது. நோ. இங்க பாரு, இங்க பாரு ஸ்கூபி. ஹாய் ஹாய் சொல்லு. இங்க பாரு, ஹாய் சொல்லு ஸ்கூபி. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு ஸ்கூபி. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. ஏய் சேர்ல உட்காரியாடா? தர முடியாது, தர முடியாது, தர முடியாது. டேய் குட்ட பயலே, குட்ட பயலே, குட்ட தர முடியாது குட்ட. ஸ்கூபி ஃப்ரீஸ். டிங் அடிங் டிங் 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 அடங் டிங் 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 இங்க பாரு, இங்க பாரு, என்னை பாரு, இங்க பாரு ஸ்கூபி. ஏ ஒன்று மூணு மூணு பேர் பார்க்கலாம். நோ, இங்க பாரு Beagle ஸ்கூபி, இங்க பாருடா, வீடியோ பாடுறா, அங்க வர்றா. இந்த எலும்புல என்னதான்டா இருக்கும் உனக்கு? டே தர முடியாது. ஜிக் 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 ஜிக். யார்ப்பா அது? நீ தானே இது ஸ்கூபி? இது நீ தானே? இது யாரு? இங்க பாரு, போன்ல பாரு ஸ்கூபி, இங்க பாரு, இது யாருப்பா? இங்க பாரு, ஒன்னு அஞ்சு பேர் பாக்குறாங்க. நீ ஒரு மனுஷனா சி உன்னைய ஒருத்தனை மதிச்சு அஞ்சு பேர் பாக்குறாங்களா உன்னைய? இந்தா நோ. இங்க பாரு, இங்க பாரு. No, wait wait wait. ஏய், நீ யார்ப்பா அது? யார் இது? இங்க பாரு, இது யாரு? நீ தானே ஸ்கூபி? நீ தானே இது? நீ தானே? இங்க பாருடா, இங்க பாருடா, கண்ணாடி பாப்பே இல்லடா, அது மாதிரி போனை பாடுறா, இங்க பாடுறா, இந்த பாடுறா. யாரா அது? ஸ்கூபியா? ஸ்கூபி, ஸ்கூபி, ஸ்கூபி. இந்த எலும்ப விடுறாடே. எங்க வர முடியாது, இங்க எதுக்கு வர நீ? நான் வெளியே போயிட்டு வரேன். போயிட்டு வரவா நான் ஸ்கூபி? கதை திறந்து நான் வெளியே போவா? ஆட்டோவில் போயிட்டு வரவா நான்? ஸ்கூபி இங்கே பாடுறா, இந்த ஆட்டோவில் போயிட்டு வரவா? சரி நான் போயிட்டு வரேன். கதை திறக்க போறேன். திறக்கவா? கதை திறக்கவா? ஆ, இப்போதான் நீ வெளியே போயிட்டு தானே வந்தப்ப. நான் போயிட்டு வரேன் வெளியே, நீ மட்டும் வாக்கிங் போகிற. அப்பா கதை திறக்கவா? ஆ நோ. ஆ கதவை தர, கதவை தரடா. ம் தர, கதவை திறந்துட்டு வா. நான் போயிட்டு வரேன். நீ வாக்கிங் போனா நான் வாக்கிங் போனாமா? கதவை திறக்க போறேன் அப்பா. திறங்க, கதவை திறங்க, தர.
தர கதவை தர. டோரை ஓப்பன் பண்ணு Scooby. Good boy. Door open பண்ணிட்டியா? யாருமே இல்லை, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. என்ன நீ வேடிக்கை பார்க்குற? டேய் ஸ்கூபி, சரி வா போ, வீட்டுக்குள்ளே போவா. நான் போகல. அந்த முட்டை வச்சிருக்காங்களாமா, நான் முட்டை சாப்பிட போறேன். எப்படி டே உன்னை எப்படி வர வைக்கணும் எனக்கு தெரியும்டா. டவுசரு. இன்னைக்கு சண்டே, நாளைக்கு போவோம் காலையில். நாளைக்கு போவோம், நாளைக்கு போவோம், நாளைக்கு காலைல வாக்கிங் போவோம். இப்போ நீ போயிட்டு வந்தேல்ல, உன்னை நான் கூட்டு போனேன்ல, எட்டு மணிக்கெலாம் உன்னை கூட்டு போனேன்ல, எட்டரை மணி வரைய போனேன் இல்லை, போனியா இல்லையா? அப்புறம் திரும்ப டோரை ஓப்பன் பண்ணி போகணும்னா என்ன அர்த்தம்? ஆ போனே இல்லை நீ இங்கே நீ வாக்கிங் போனியா இல்லையா? போனே இல்லை, கூட்டு போனே இல்லை, அரை மணி நேரம் சுற்றுனே இல்லை. இப்போ திரும்ப போகணுன்னா என்ன அர்த்தம்? காலையில் அரை மணி நேரம், சாயங்காலம் அரை மணி நேரம் வீட்டுக்குள்ளேயே விளாட்ற. என்னடா குண்டு பல்பு கண்ணா, குண்டு பக்கத்தை கண்ணு பல கலரில் மின்னுதேடா டவுசரு. ஏய் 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 ஏய், சரி போமா, போய் தூங்குவோமா? மணி எத்தனை? ஒம்போதரை ஆச்சு. தூங்குவோமா? ஆ இப்படி என்னையுமே பார்த்துக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? அப்போ ஷேக்கன் கொடு, அப்போ தான் கூட்டு போவேன். ஷேக்கன் கொடு, ஷேக்கன் கொடு. கோவமா இருக்கியா? கோவமா இருக்கியா வெளியே கூட்டு போலன்னு? நோ, நான் தரமாட்டேன். அப்போ ஷேக்கன் கொடு, அப்போ தான் ஷேக்கன் கொடு, ஷேக்கன் கொடு, அப்பா கூட்டு போகிறேன். குட் பாய். சரி நல்ல பையன். Freeze, freeze, release. Good boy. Scooby jump, jump பண்ண அப்பா எலும்பு தரேன். Jump Scooby, jump, jump. You are a good boy Scooby, good boy. Jump. இந்தா மிட்டாய் தரேன்டா. திமிரு பிடிச்சவனே, திமிரு பிடிச்சவனே, திமிரு பிடிச்சவனே, ஜம்ப் பண்ணுறா தம்பி. அப்போ போ, நான் தரமாட்டேன், நான் சாப்பிட போகிறேன். நான் சாப்பிட்டேன். வாக்கிங் போகணுமா என்னம்மா? இன்னொருக்கு கூட்டு போகிறேன். ஜம்ப் பண்ணு, ஜம்ப் ஸ்கூபி, ஜம்ப். சரி sorry, stand, stand Scooby, stand, stand, stand. வீம்புக்குனே செய்கிறாம்மா. போனை எடுத்து என்னை வீடியோ எடுக்கிறியாடா? போடா என்ன, போடா போடா டவுசரு, போ அப்படியே கடை, விடிகிற வரையும் அப்படியே கடை. உள்ளே வந்து பிச்சு போடுவேன்.
டேய் டேய் டப்சா தலையா டேய். சரி வா, பால் குடிச்சிட்டு படுப்போம். வா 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 வா. சரி அப்பா ஐய மாட்டேன் வா. காலையில் போவோம், காலையில் போவோம் வாக்கிங். என்னப்பா? சரி வா வா போவோம் வா வா. கடலை வண்டி வந்தால் கடலை வாங்கி தரேன் வா. ஐஸ் சாப்பிட்றியாண்ணா? வாடா ஐஸ் வாங்கி தரேன் வாடா. ஐஸ் சாப்பிடுவோம் வா வா வா. ஃப்ரிட்ஜில் ஐஸ் இருக்குல்ல எடுத்து தரேன் வா வா வா. சரி வா, நான் போய் சாப்பிட போகிறேன். அம்மா அந்த ஐஸ் எடுத்து வச்சிட்டியாம்மா?
இந்தாயப்பா.
இருமா அந்த ஃப்ரிட்ஜை தரேம்மா.
இந்தா இருக்கு.
திமிர் படுதா எடுத்துக்கிறேம்மா. நீங்கள் குடிச்சிட்டிங்களா? இவனுக்கு ஸ்கூபிக்கு வேணுமா? பால் குடிக்கிறியா ஸ்கூபி? குடிக்கிறியாடா? வெளியே கூட்டு போலையா அவனை, அதனால கோபமா இருக்காரு. எலும்பை கடிச்சிட்டு பேசாம தூங்கணும். நேற்று நைட்டு ஆட்டம் போட்ட மாதிரி போடக்கூடாது, சரியாடா? டேய் இந்த வர எலும்பை பிடிக்க வர இது.
வந்து இன்னைக்கு வந்து நம்ம
குர்ரா டேய் குர்ரா. தட்டி விட்டுறாத தட்டி விட்டுறாத தட்டி விட்டுறாத, பாலை கொட்டிடாத, மேல போ. ம் குடு. உங்ககிட்ட இருந்து எப்படி பிடுங்குறேன் மட்டும் பார்.
புரிகிறது இதயம் வரை. எப்படி உங்க அப்பேண்டா நானு டவுசரு. ஸ்கூபி ஸ்டாண்ட், அப்பதான் தருவேன் ஸ்டாண்ட். நீ ஸ்டாண்ட் செய்யாம உனக்கு ஒண்ணுமே கிடைக்காது போ. Stand stand. Okay wait. இன்னைக்கு உனக்கு திமிர் ஏறி போச்சு போ. எஸ், அதுவும் கிடையாது. ஒரு மூடு வந்தா பண்ணுவேன், ஒரு மூடு வந்தா பண்ண மாட்டேன். பெடிகிரி ஸ்டிக் இல்லை என்னப்பா, அது இருந்தா நீ அடிமை ஆயிட்டு. இந்த கடல் வண்டி வருதுடா ஸ்கூபி, கடல் வண்டி வருது. ஓடி ஓடி கடல் வண்டி, ஓடு ஓடு. இந்த வருது பாரு, ஓடு ஓடு. இந்த வந்துருச்சு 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 வந்துருச்சு, கடல் வண்டி வந்துருச்சு. ஓ யோகத்துக்கு கடலை வண்டி வந்துருச்சுடா. போலா வேணுமா வேணுமா ஸ்கூபி? நீங்க காணோம். வரட்டும் வரட்டும் வரட்டும். இந்த முக்குல நிற்கிறார், வரட்டும். உன்னைய வச்சு அவர் யோகம் பாடுறா. அம்மா ஸ்கூபிக்கு இது கல்ல வண்டி வாங்கிட்டு வந்துடுறேன். இந்த பர்ஸ்ல இருந்து காசு எடுமா, இரு வாங்கி தரேன். அவர் இங்கிட்டு வராரு அங்கிட்டு போறாருன்னு தெரியலையே. இந்த அங்கிட்டு போறாரு இங்கிட்டு போறாருன்னு தெரியல. சும்மா பத்து ரூபா மட்டும் எடுத்து கொடுமா. இந்த இவன் பார்த்துக்கிட்டே இருக்கேன். அவளும் உருண்டை இல்லைன்னா அதான் வாங்கி தரேன். இரு வாங்கிட்டு வரேன். ம், இந்த அவர் அங்கிட்டு போறாரா என்னன்னு தெரில.
இங்கேருந்தே வந்தா
ம், இந்த இவனை வீடியோ எடு, இவனை எடு, சும்மா எடு, நின்றுக்கிட்டு.
நான் ஒண்ணுக்கு போறேன் கொண்டா.
சரி சரி சரி,
நீ எடு, நான் நான் வந்து
இரு வரேன், வாங்கிட்டு வரேன்.
செல்ல அதை எடுத்து
இருமா, நான் பரவாயில்ல, நான் பார்த்துக்க. அவர் அந்த முக்குல தான் வரும். ஸ்கூபி தள்ளிக்க, வாங்கி தரேன். தள்ளு தள்ளு. இங்கே இருக்கணும், வரக்கூடாது வரக்கூடாது. வாங்கி தரேன். நீயாவது வேணான்னு சொல்றதாவது. டேய் குச்சியெல்லாம் எடுத்துட்டு வரையடா தெருவுல இருந்து.
ஐநூறு பேர் பார்க்குறாங்கம்மா, அதனால தான் பேர் பார்த்தாங்க, அதனால தான் நான் போட்டேன். நீ ஒன்றுக்கு ஒரு இந்தடே இருக்க நின்னாரு, தட்டி நின்னாரு கலாக்காரு இவனுக்காண்டி.
அப்படியா?
அவரே தான். ஏ இந்தாடா இங்கே ரே, இந்தா வேணாமா? கத்துற கத்துரு குத்துரு குத்துரு குத்துரு. குட்டா குட்டா ஸ்கூபி குட்டாய் கம் கம் இந்தாங்கோ.
ஸ்கூபி இந்தா.
டேய் டேய் டேய், எங்கடா விடுற?
இந்தா, அவளு இந்தா.
இந்த அவளு அவளு. ஏய் இந்த வேலை தான் வச்சுக்க கூடாது. வாடா புறா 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 புடிக்கடா புறா உன்னை பிடிக்கடா, உன்னை பிடிக்கடா பிடிக்கடா. இன்னொரு இருக்குங்கடா, அடிங்கடா. இந்தாடா சுண்டல் தான்டா, அவிச்ச சுண்டல்டா. இதெல்லாம் தினக்காத, இனிப்பா திங்கணும்னா எப்படி திம்ப? ஏய் இந்தா, நீ திங்க மாட்டேங்கிறாமா. உனக்கு அவள் உருண்டை வேணுமா? அவள் உருண்டை இல்லை, டெய்லி கொடுக்கக்கூடாது.
அவளு இல்லையா?
அவள் உருண்டை டெய்லி கொடுக்கக்கூடாது. இந்த அவள் உருண்டை, இதான் அவள் உருண்டை.
சுட்டக்கலை சாப்பிடு.
பெட்டவே நான் அடிச்சிட்டியான்.
சுட்டக்கலை சாப்பிட்டியா ஸ்கூபி? ஆ சாப்பிடு சுண்டக்காய்.
ஆ குட் பை குட் பை, சாப்பிடு.
நல்லா இருக்கா? ஆ டேஸ்டா இருக்காடா?
எப்படி இருக்காது?
ஸ்கூபி உப்பு இல்லை, நல்லா இருக்கு.
உப்பு இல்லாமல் தாண்டி நீ சாப்பிடணும். உனக்கு உப்பு இன்னும் கொஞ்சம் கொடுமா, நான் சாப்பிட்றேன்.
உப்பு இல்லைல்லம்மா?
இரு தரேன் அப்பா, இன்னும் கொஞ்சம் தரேன்.
இன்னைக்கு அவள் இல்லையா உனக்கு?
இன்னைக்கு அவள் இல்லைப்பா, இல்லைன்னா வாங்கி கொடுத்துருப்பேன் நான். அவர்கிட்ட இல்லை, அதான் அவர் வேகமாக போயிட்டார் தட்டாமல். ம் இந்தாடா அம்மா, போதும், ரொம்ப நேரம் வீடியோ போட்டேன். Thank you.